மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்துல கடந்த அக்டோபர் மாதம் முழுவதுமாக கண்மணியை போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன் இந்த புது மாதத்துல ஒரு புது அனுபவமும் புது ஆசீர்வாதமும் நமக்காக வைத்திருக்கார். என் தேவ பிள்ளைகளே, அவருடைய வார்த்தை இன்றைக்கு நிறைவேறக்கூடியதா இருக்குது. வானமும் பூமியும் அழிந்து போகலாம், அவருடைய வார்த்தை ஒரு காலம் அது வெறுமையா திரும்ப வராதாம். அப்படியாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நமக்கு நிறைவேறக்கூடியதா இருக்குது, அது பலிக்கக்கூடியதா இருக்குது. என் தேவ பிள்ளைகளே பாருங்க, மோசேயை கூப்பிடுறாரு, மோசேயை அழைத்து சொல்லுகிறாரு. ஆரோனையும் மோசேயை அழைத்து என் ஜனத்துக்கு போய் சொல்லுங்க என்று சொல்லுகிறார். வாசிக்கலாம் வாங்க. எண்ணாகமம் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல இப்படியாக சொல்லுகிறது. இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது. பாருங்க, ஒரு ஊழியக்காரர் வந்து அவருடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் அதையும் சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று. அல்லேலூயா. பாருங்க, அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் அல்ல, நம்மளை காக்கும் தெய்வமாக இருக்கிறார். பிறகு கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவராம். ஆசீர்வாதமும் உண்டு, காத்து நடத்துகிறாரு. அவரு பிரசன்னத்தை நம்ம மேல பிரகாசிக்க செய்து கிருபையாய் இருக்கிறாராம். ஆஹா, என்ன ஒரு மகத்துவம் பாருங்க, கர்த்தருடைய அன்பு. இவ்வளவும் அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொண்டு நம்மளை நடத்துகிறது. பிறகு பாருங்க, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளை இட்டவர்கள் என்பதே. அல்லேலூயா. அவருடைய அவருடைய பிரசன்னத்தை நமக்கு கொடுத்து பிரசன்னமாக்கி சமாதானத்தை கட்டளையிடுகிறாராம். இப்படியான ஒரு தேவன் இன்றைக்கும் இந்த வார்த்தையை யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ, நீங்கள் இஸ்ரவேலர்கள், நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு வேறு பிரிக்கப்பட்டவர்கள், நியமிக்கப்பட்டவர்கள். என் தேவ பிள்ளைகளே, இதுவரைக்கும் இல்லாத ஒரு காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில பாக்குங்க. ஒரு சமயம் எல்லாம் முடிந்து போயிட்டு இருக்கலாம், ஆனால் உங்களுடைய ஊழியக்காரர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது இப்படியாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் மோசே மூலியமாகவும் ஊழியக்காரர் மூலியமாகவும் சொல்லியிருக்கார். அவர் ஆசீர்வதிப்பேன் என்பது வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அது மாத்திரம் அல்லாம பாருங்க, இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். அதாவது கர்த்தருடைய நாமம் உங்களுடைய ஜீவன் மேல இருக்கணுமா தேவ பிள்ளைகளே. அவருடைய நாமத்தை தரிக்கப்பட்ட நீங்க அவரை நம்பியிருக்கிற நீங்க ஒரு காலம் ஒரு பொழுதும் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. இப்படியாக வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் என்ன சொல்ற பாருங்க. வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், இப்படியாக வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் ரோமருக்கு எழுதின புஸ்தகத்துல பதினஞ்சாம் அதிகாரத்துல பார்க்கலாம். அங்க பாருங்க, பதிமூணாம் வசனம் வாசிக்கிறேன். பரிசுத்த ஆவியின் பலத்தா பலத்தாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. என் தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்புங்க. தேவன் சொன்ன வார்த்தைகளை யார் ஒருவர் இன்றைக்கு விசுவாசிக்கிறீங்களோ, நம்புகிறீங்களோ, ஏற்றுக்கொள்கிறீர்களோ, அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிறீர்களோ, உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவர் சமாதானத்தின் தேவன், அவர் உங்களை நடப்பிக்கிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதித்து காத்து அவருடைய மகிமையின் பிரசன்னத்தை கொடுத்து அவர் கிருபையை கொடுத்து உங்களை நடத்தி செல்லுகிற தேவனா இருக்கார். என் தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் முழுவதுமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் உங்களுடைய தேவைகள் எல்லாம் அவருடைய பாதத்துல கேளுங்க. அவர் உங்களை நடத்துவார், சமாதானத்தோட நடத்துவார், கிருபையாய் நடத்துவார். அவருக்கு அவருக்குள்ள இருக்கிற மகிமையின் பிரசன்னத்தை உங்க மேல கொடுத்து உங்களிலிருந்து பிரகாசிக்க செய்கிற தேவனா இருக்கிறார். ஜெபிக்கலாங்க. இந்த மாதம் முழுவதுமாக கண்மணியை போல காக்கிற தேவன் ஒருவர் இருக்கார். அவருடைய பாதத்துல விண்ணப்பம் ஏறெடுக்கலாம். அவர் செய்து முடிக்கிற தேவனா இருக்கார். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனே, அப்பா, வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை, ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை, உமக்கு ரட்சிப்புகளை வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறப்பா, ஆசீர்வதிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளும் ஜீவன்ல நிறைவேறத்தக்கதாக இந்த நாளிலே, இந்த மாதத்திலே இந்த வார்த்தையெல்லாம் நிறைவேறத்தக்கதாக ஆசீர்வதிக்கிறப்பா. பரிசுத்த ஆவியானவர் இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து வழிநடத்தி சாட்சி கொடுக்கிற, சமாதானத்துல நடத்துகிற தேவனா இருக்க உம்முடைய பாதத்துல அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்ப்பா. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்துல பிதாவே, ஆமென். என் கர்த்தரா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளே, இதை பாருங்க. உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. இந்த வார்த்தை உங்களை நித்தியத்துக்கு கொண்டு போகும். இதுதான் நமக்கு எவிடன்ஸ். God bless you.